வணக்கம் நண்பர்களே, மதுரையில் இருக்கிறதுலே வந்து குறுகிய பாலம், அதாவது ஒரு டிஸ்டன்ஸ் கம்மியான பாலத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்களே. என்ன இந்த விஷயம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ இந்த மதுரையில் வந்து வில்லாபுரத்துக்கும் தெற்குவாசலும் இணைக்கிற மாதிரியான பாலம், சரிங்களா? வில்லாபுரன்றது என்னென்னா அருப்புக்கோட்டை மெயின் road. இன்னும் நல்லா சுருக்கமாக சொல்ல போனால் டிமார்ட் வந்து இங்கே தான் இருக்குது. நம்ம அவனியாபுரத்தில் பைபாஸில் தான் டிமார்ட் இருக்குது. அதே மாதிரி ஏர்போர்ட் இருக்குது. சின்ன நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள் இங்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வெற்றி தேட்ரு, வெற்றி சினிமாஸ் இதெல்லாம் ஃபுல்லாக வந்து இந்த பாலத்தை தாண்டி தான் போகிற மாதிரி இருக்குது, சரிங்களா? இந்த பாலத்தோட அவல நிலையை நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த பாலத்தை வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது சுற்றுச்சுவரை ஃபுல்லாக வந்து சரிப்படுத்துறேன்ற ஒரு முயற்சி எடுத்தாங்க. அது எந்த லட்சணத்தில் எடுத்திருக்காங்க நீங்களே பாருங்கள். சுற்றுச்சுவரில் இருக்கிறது வந்து எதுவுமே சுற்றுச்சுவர்லாம் எதுவுமே கிடையாது. அதாவது தெர்மாக்கோலை வந்து ஒட்டி வச்சு அதுக்கு மேலே வந்து சிமெண்ட் பாலை பூசியிருக்காங்க. இப்போ நீங்களே பாருங்களேன், அது கீழே இருக்கிறது வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து தெர்மாக்கோல், இது வந்து சிமெண்டு கல்லோலாம் கிடையாது, வெறும் தெர்மாக்கோல். நம்ம சின்ன பிள்ளையில விளையாடுவோம் பார்த்தீங்களா, ஏதாவது பொருளை வந்து சேதமாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிவி வாங்குறீங்க, அந்த டிவி வாங்கும் போது அந்த டிவி சேதமாகாமல் இருக்கிறதுக்கு வந்து தெர்மாக்கோலை வந்து அண்டம் கொடுத்து வச்சுருப்பாங்க, இங்கே தூக்கி போட்டாலும் உடஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இந்த தெர்மாக்கோலை வச்சு தான் இப்போ இந்த பாலமே இருக்குது. சுற்றுச்சுவரில் எக்காரணத்து கொண்டு யாரும் தெரியாதனமாக கூட வந்து சாஞ்சிராதீங்க, கீழே விழுந்துருவீங்க, ஒன்று மண்டை ஒடியும், இல்லைன்னா ஆளோட உயிர் சேதம் அதிகமாகும். அதே மாதிரி இப்போ மதுரையில் வந்து அதிகமாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? எப்படி கேரளாவில் wayanad டில் பெஞ்சு ஒரு ஊரே இதானச்சோ அந்த மாதிரி தான் வந்து இங்கெல்லாம் ஆகாது. மதுரை அந்தளவுக்குலாம் ஆகாது, அது மீனாட்சி காப்பாற்றுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், எப்படி வந்து மழை பெஞ்சா புரோட்டா கடை வந்து கூட்டமாகுமோ, இப்போ மழை பெஞ்சிச்சுன்னா ஒர்க் ஷாப்பில் கூட்டம் அதிகமாகுது. எதனால் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ முக்கால்வாசியான வந்து மதுரையில் இப்போ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னா, ஒன்று வந்து road பிரச்சனையாக இருக்குது, சரிங்களா? இன்னொன்று பாலம் பிரச்சனையாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்ட்ரீட் லைட் எங்கேயுமே கிடையாது. போதைக்கு அடிமையாக இருக்காங்க எல்லா தெருக்கு தெரு முக்குக்கு முக்கு ஒரு 10 பேர் வந்து கஞ்சா போதையில் தான் இருக்காங்க. ஒன்று கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மூணு வந்து சூப்பராக நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து பெரிய பெரிய ஆளுகள் வந்து எல்லாரும் அதுக்கு வந்து உடந்தையாக தான் இருக்காங்க. யாரையும் வந்து இதை வந்து இவங்களை பிரிச்சுலாம் சொல்ல முடியாது. பிரித்து சொன்னோம்னா அவங்க சங்கடப்படுவாங்க பாவம். ஏன்னா இப்போ எப்படி சொல்கிறேன்னா, நேற்று இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். நான் எடுக்கும்போது பாலத்தில் மட்டும்தான் வந்து ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. சுத்தமாக வேறு எங்கேயும் ஸ்ட்ரீட் லைட் சொல்லி அளவு கூட கிடையாது, ஸ்ட்ரீட் லைட் கிடையாது. நம்ம ரோடுக்கு வந்து வண்டிக்கு இன்சூரன்ஸ் போடும்போது roadtax சேர்த்து தான் கட்டுறோம். ஆனால் road ஒழுங்காகவே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான் road ஒழுங்காக இருக்கும். அந்த எப்பேற்பட்ட ஏரியாவாக இருக்குன்னா, ஒன்றும் பெரிய பெரிய ஆளுங்க இருக்க ஏரியாவில் மட்டும்தான் road ஒழுங்காக இருக்கும். அங்கே மட்டும்தான் ஸ்ட்ரீட் லைட் நல்லா ஏரியும். மிச்சம் எந்த ஏரியாவிலும் ஸ்ட்ரீட் லைட் ஏரியாது. எப்போ வேணால் கத்தி குத்தி நடந்தால் கூட ஏன்னு கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. அதே மாதிரி மெயினாக சொல்ல போனால் கொள்ளையடிச்சாலும் சரி, ரீசண்டாக பத்மா தேட்டரை தாண்டி இது இருக்குது பார்த்தீங்களா, எப்படி சொல்கிறதுன்னா எஸ்பிஐக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏரியா. அந்த ஏரியாவுக்குள்ளே வந்து கொலை பண்ணி தான் நகை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது நியூஸ்லேயும் வரல, எதுலேயுமே வரல. கிட்டத்தட்ட அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ரொம்ப பிரபலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி தான் கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, இது ஒன்று நடக்குதா. இந்த பாலத்தில் எந்த சுற்றுச்சுவருமே ஒழுங்காகவே கிடையாது. எவராவது நடந்து போகும்போது தயவு செஞ்சு பாலத்தை தொட்டுக்கிட்டு சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு நடந்து போகிறவங்க யாருமே வந்து தயவு செஞ்சு பாலத்தை சுற்றுச்சுவரை தொட்டுறாதீங்க. தொட்டிங்கன்னா பொத பொதன்னு கீழே விழுகும், நீங்களும் சேர்ந்து விழுவீங்க, பார்த்துக்கோங்க. ஒரு சில இடத்துல வந்து சுற்றுச்சுவரே இருக்காது, அந்த லட்சணத்தில் தான் இருக்குது. இதை எவ்வளவோ எத்தனையோ பேர் வீடியோவை எடுத்து போட்டுட்டாங்க. ஆனால் எந்த வீடியோலையுமே வந்து அதாவது வீடியோ என்ன தான் போட்டாலும் அது வீடியோவாக தான் இருக்குமே தவிர யார் அதை பற்றி கண்டுக்கிறது கூட கிடையாது. ஏன்னு கேட்டு இந்த பாலத்துக்கு வேகமாக வேலை நடத்துவாங்கன்னு நினச்சி நம்புகிறோம். ஆனால் அது வரைக்கும் செய்ய மாட்டுறாங்க. கோரிப்பாளையத்து சைடில் அவ்வளோ சீக்கிரமாக பாலம் கட்டணும்னு அவசியமே இல்லை. ஃபஸ்ட்டு இந்த பாலத்தை முடிச்சுட்டு அப்புறமேட்டு அந்த பாலத்துக்கு போயிடலாம். எங்கே தேவையோ அங்கே பாலம் கட்டாமல் எங்கே தேவையில்லையோ அங்கே தான் போய் பாலத்தை கட்டுறேன்னு சொல்லி கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ லாபம் அந்த பாலத்தில்? இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து பெரியார் இருக்குது பார்த்தீங்களா, பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் போகிற வழியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ கேவலமாக தான் இருக்குது. அது மதுரை மாநகராட்சியோட மெயினான இடம் தான் அது, சரிங்களா? அந்த மெயினான இடத்துலையுமே வந்து ஒரு இடத்துல கூட road ஒழுங்காகவே கிடையாது. ஏன்னா கரெக்டாக ஒரு 4 மழை பெஞ்சா போதும், road மோசமாயிரும். இருக்க சின்ன சின்ன பொடி கல்லுலேருந்து எல்லாமே வண்டியில் குத்து, வண்டி சேதமாகும். வண்டியை கொண்டு போய் நீங்கள் சர்வீஸ் தான் கொடுக்கணும். அதான் சொல்கிறேன், மழை பெஞ்சா மிந்தி வந்து மழை பெஞ்சா புரோட்டா கடை கூட்டமாக இருக்கும். ஏன்னா மழைக்கு புரோட்டா சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி இருந்த காலம் போய் இப்போ மழை பெஞ்சிச்சுனாலே பயப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா road கேவலமாக இருக்கும், குண்டும் குழியுமா இருக்கு. இது எந்த ஏரியான்னு உங்களுக்கு தெரியுதா? பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்க road தான். சைடில் வந்து ரோஸ் மில்க் 24 மணி நேரம் ரோஸ் மில்க் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த road தான் இது. அப்படியே நான் சுற்றி கொண்டு வரேன் பாருங்களேன். இப்போ இந்த இருக்க எல்லா ரோட்டையும் பாருங்கள், இந்த ரோடையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம பெரியாருக்கு, அதாவது தவுட் சந்தையிலேருந்து வரோம் பார்த்தீங்கன்னா, தெற்கு வாசல் தவுட் சந்தையிலேருந்து வர்றீங்க. அப்படி வரும்போது இந்த தவுட் சந்தையிலேருந்து தெற்குவாசல், தெற்குவாசலுக்கு அடுத்து நீங்கள் வந்து தப்பானிக்கோள் ஸ்டாப்பு, கிரைம் பிரான்ச்சு இங்கிட்டு வரீங்களா, அப்படியே நீங்கள் பெரியாருக்கு வர பாதையை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ லட்சணமாக இருக்குன்னு பாருங்களேன். அந்த லட்சணமான ரோட்டை உங்களுக்காக நானே வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அரை அடி பள்ளம் இருக்கும். அந்த அரை அடி பள்ளத்தில் உளுந்தீங்கன்னா உயிர் சேதங்கள் நிறைய ஆகும். இதை மாநகராட்சி எப்போ தான் கண்டுகொள்ள போகுதுன்னு தெரியல. அந்த இடத்துல ஸ்ட்ரீட் லைட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸ்ட்ரீட் லைட் ஃபுல்லாக லெஃப்ட்லேயே முடிஞ்சு போயிடும். இது வந்து ஆக்சுவலாக ஒரு அரை அடி பள்ளம். இந்த அரை அடி பள்ளத்துக்குள்ளே எவன் உள்ளே உழுவ போகிறான்னு எங்களுக்கும் தெரியல. இது வந்து மெயினான ஏரியா. இந்த மெயினான ஏரியாவில் வந்து இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரீட் லைட் எதுவுமே கிடையாது. ஒன்று நடு பாலத்தில் இருக்கும், இல்லைன்னா இந்த ஓரத்தில் இருக்கும். இந்த ரெண்டுக்கு நடுவில் ஸ்ட்ரீட் லைட்டே கிடையாது. அதே மாதிரி ஆரப்பாளையம் சைடு போவோம். அடுத்து வந்து நம்ம ஆரப்பாளையம் சைடு போனீங்கன்னா அது அதுக்கு மேலே இருக்கும். அந்த சைடில் எப்படின்னா வந்து ஒரு இது வந்து ஆரப்பாளையம் ரூட்டு, அரசரடியிலேருந்து நீங்கள் கிராஸ் ரோட்டு வழியாக தேம்பாவணி ஆஸ்பத்திரிக்கு போகிற பார்த்தீங்களா, இந்த பாதையில் வந்து ரைட் சைடில் வந்து ஜெயில் இருக்கும், சரிங்களா? மத்திய சிறைச்சாலை இருக்கும். ஆனால் அந்த ரோட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தான் உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் அவைலபிளாக இருக்கும். மிச்சம் எந்த ஏரியாலையுமே வந்து ஸ்ட்ரீட் லைட் அவைலபிளாகவே இருக்காது. இதை எவ்வளோக்கு எவ்வளோ யார்கிட்ட நீங்கள் எடுத்து கொண்டு போக முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் தான் எடுத்து கொண்டு போகணும். ஒவ்வொரு ஏரியா மக்கள் நீங்கள் தான் வந்து எடுத்து கொண்டு போகிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு ஸ்ட்ரீட் லைட்டாவது இருக்கா? ஒன்றுமே கிடையாது. இத்தனைக்கு நம்ம எல்லாமே கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஸ்ட்ரீட் லைட்டுக்கு காசு கட்டுறோம், ரோட்டுக்கு காசு கட்டுறோம், குடிநீருக்கு காசு கட்டிட்டு தான் இருக்கோம். ஆனால் எல்லாத்துக்கும் நம்ம பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கவர்மெண்ட்டை நம்பி நமக்கு என்ன எடுக்க போகிறோம்? இப்போ வந்து புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, சின்ன பிள்ளைகளுக்கு வந்து மானிய விலையில் வந்து மருந்து தர போகிறாங்களாம். ஏற்கனவே தமிழ் புதல்வன் திட்டத்தில் வந்து 1000 ரூபா கொடுத்து பின்னாடியே வந்து ஸ்கூல் பசங்களுக்கு புக்குக்கு வந்து 1000 2000 பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? நான் படிக்கிற காலத்தில் வந்து புக்குக்கு வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. இப்போ வந்து ஃப்ரீயாலாம் கொடுக்க மாட்டுறாங்க. ஒன்று அந்த பக்கம், இன்னொன்று வந்து இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு வந்து மருந்துன்ற பேரில் ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு வியாதியை ரெடி பண்ணிட்டானுங்க. உண்மையிலே சொல்லப்போனால் சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு வியாதியை ரெடி பண்ணிட்டாங்க. அந்த வியாதிக்கு ஒரு மருந்து தான் இப்போ ரெடியாகி வந்துகிட்டு இருக்கு. கவனமாக இருங்க மக்களே. நன்றி, வணக்கம்.